Welcome to our academy. என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா thillaiyadi valliyammai பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூனிட் 8லையும் கேட்பாங்க, அந்த தமிழ்லையும் கேட்பாங்க. அதனால இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நம்ம தமிழ்லேயே படிக்கிறதா ரொம்ப நல்லது, சரிங்களா? tamil ஜென்ரல் தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா thillaiyadi valliyammai பற்றி கம்பல்சரி கொஸ்டின் கேட்கறதான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அதை பற்றி நம்ம பார்ப்போம். அவங்க என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன போராட்டங்களை சந்திச்சிருக்காங்கன்ற அளவுக்கு கேட்டிருக்காங்க, அதை பார்க்கணும். ஃபர்ஸ்ட் பாருங்கள், thillaiyadi valliyammai வந்து பாருங்கள், அவங்க காந்தியோட இருக்கிற மாதிரி பிக்சர் கொடுத்துருக்கோம். காந்தியும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா காந்தியுடைய அற போராட்டத்தில் அவங்க கலந்துக்கிறாங்க, அதனால ரீட் பண்ணி கொடுத்துருக்கோம் பாருங்கள். அடுத்து ஃபர்ஸ்ட்டு சார் அவங்க வந்து எங்கே பிறகுறாங்க கூட எக்ஸாம்பிள் கேட்டிருந்தாங்க, எங்கே பிறந்தாங்க சரிங்களா? 1898 காலகட்டத்தில் பிப்ரவரி 22 அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எங்கே பிறகுறாங்கன்னா ஜோகன்ஸ்பெர்க்கில் தான் பிறகுறாங்க. தென்னாப்பிரிக்காவில் உள்ள ஜோகன்ஸ்பர்க் அதில் பிறகுறாங்க. பட் அவங்களுடைய அப்பா பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுச்சேரியில் உள்ள முனிசாமி. அவங்களுடைய அம்மா பேர் வந்து பார்த்தீங்கன்னா தில்லையாடியில் பிறந்த மங்களம். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா thillaiyadi valliyammai வருது. அப்போ thillaiyadi valliyammai என்பது அவங்க அம்மா பிறந்த ஊரை வந்து பார்த்தீங்கன்னா அதோட மேட்ச் பண்ணி வச்சிருக்காங்க. பட் இருந்தாலும் இந்த முனுசாமியும் வந்து இந்த எதுக்காக வந்து இவங்க தென்னாப்பிரிக்கா போகிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது குடும்பனுடைய வறுமை காரணமாக தான் போகிறாங்க. இந்த முனுசாமி என்பவர் ஒரு நெசவாளர் குடும்பத்தில் பிறந்தவர். அது மட்டும் இல்லாமல் அங்கே போய் என்ன பண்ணுறாங்க, வணிகம் பண்ணுற வேலையெல்லாம் தென்னாப்பிரிக்காவில் போய் தங்கி வணிகம் பண்ணுற எல்லா வேலைகளையும் பார்க்குறாங்க. பட் அதுக்கடுத்து என்னென்ன விஷயங்கள் நடக்குதுன்றது நாங்கள் பார்ப்போம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜோகன்ஸ்பர்க் தென்னாப்பிரிக்காவில் பிறந்தவங்க தான் இவங்க. இந்தியாவே பார்க்காத ஒரு மனுஷி, சரிங்களா? இவங்க இந்தியாவே பார்க்காத ஒரு பெண் இவங்க. பட் இவங்க வேற என்ன விஷயங்கள் பண்ணிக்கலாம்னு பாருங்க. இப்போ எக்ஸாம்பிள் கேட்பாங்க, அவங்க அம்மையார் வந்து பிறந்த ஊர் என்பது தில்லையாடி. இந்த தில்லையாடி இப்போ எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டம்னு கொடுத்துருப்பாங்க. பட் ஆனால் இப்போ வந்து நாகப்பட்டினம் மாவட்டமும் மயிலாடுதுறையும் பிரிக்கப்பட்டது. நாகப்பட்டினத்திலிருந்து மயிலாடுதுறை தனியாக பிரிச்சிருக்காங்க. அப்போ இப்போ வந்து பார்த்தா அந்த தில்லையாடி என்பது எங்கே இருக்குன்னா மயிலாடுதுறையில் தான் இருக்குது, சரிங்களா? அதை ஞாபகம் வச்சுங்க. அடுத்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சட்டம் வருது தென்னாப்பிரிக்காவில் 1913 இந்த காலகட்டத்தில் ஒரு சட்டம் கொண்டு வராங்க. தென்னாப்பிரிக்க சட்டப்படியும் கிறித்துவ மத சட்டப்படியும் நடைபெறாத திருமணங்கள் செல்லாது என்று நீதிமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா தீர்ப்பளிக்கிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா பெருத்த ஒரு ஏமாற்றம் அளிக்கக்கூடியது. இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேருந்து போனவங்க. இவங்க யாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தென்னாப்பிரிக்க இது பண்ணியும் கிறித்துவ தேவாலயத்தில் போய் முறைப்படியும் பார்த்தா திருமணங்கள் செய்து கொள்ளாதவர்கள். அதனால இவங்க எல்லாமே பாதிக்கப்படுறாங்க. இதனால தான் போராட்டம் வெடிக்கிறது. ரொம்ப முக்கியமான விஷயம், இது ஞாபகம் வச்சுங்க. அடுத்து இவங்க வேற என்ன விஷயங்கள் பண்ணியிருக்காங்க பாருங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே குடியேறிய இந்தியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெகுவாக பாதித்தனர். எல்லாருமே பாதித்தாங்க. இதில் வந்து பாதிக்கப்பட்டது இதில் பாதிக்கப்பட்டது என்னுடைய முனுசாமி மற்றும் மங்களம் உடைய அவங்களும் பாதிக்கப்படுறாங்க. தில்லையாடி வள்ளியமும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சரி அங்கே இருக்கக்கூடிய நம்மளுடைய காந்தி என்ன பண்ணுறாரு, ஏகப்பட்ட போராட்டங்கள் பண்ண ஆரம்பிக்கிறார். காந்தி வந்து தென்னாப்பிரிக்காவில் தான் இருக்கார் அப்போ, சரிங்களா? 1915 ஜனவரி 9 அப்போ தான் வந்து இந்தியாவுக்கு ரிட்டர்ன் வருவார். அப்போது தென்னாப்பிரிக்காவில் ஒரு சத்தியாகிரக போராட்டத்தில் அவர் கலந்துக்கிறாரு. கலந்து கொண்டு என்ன பண்ணுறாருன்னா அந்த போராட்டத்தில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலைவரின்னு சொல்லிட்டாங்க. தலைவரி வந்து விதிச்சுட்டாங்க. இந்த மாதிரி திருமண சட்டத்தின்படி நீங்கள் மீதி யாருன்னா பண்ணி தான் தலைவரி விதிக்கணும். அந்த மாதிரி ரூல்ஸ் வரும்போது அறப்போராட்டம் நடத்தும் போது அதில் வள்ளியம்மை என்ன பண்ணுறாங்கன்னா போய் கலந்துக்கிறாங்க. அப்போது வள்ளியம்மையும் அதில் கலந்து கொண்டார். ரொம்ப முக்கியமான விஷயம். அது எங்கே நடக்குது பாருங்க அந்த போராட்டம் 1913 டிசம்பர் மாதம் 23 டிசம்பர் திங்கள்லாம் மாதம் சொல்லுவாங்க. 23ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா வால்ஸ்ரெஸ்ட் என்னும் இடத்தில் நடைபெற்ற அறப்போரில் வந்து பார்த்தீங்கன்னா வள்ளியம்மை வந்து கைது செய்யப்பட்டார். அறப்போரில் வந்து பண்ணாங்க, வள்ளியம்மை கைது செய்யப்பட்டார். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து நீதிமன்றம் தீர்ப்பளிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 மாத சிறை தண்டனை கொடுக்குறாங்க. எத்தனை மாதம்? 3 மாத சிறை தண்டனை. 3 மாத சிறை தண்டனை கொடுக்குறாங்க. அந்த சிறையில வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொடுக்கக்கூடிய அந்த உணவானது சரியா இல்லை. அது மட்டும் இல்லாமல் அந்த கல் மண்ணில் உணவுலாம் சாப்பிட்றதுனால அவங்க உடம்பு வந்து ரொம்ப வீக்காக போயிடுது. ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா தோல் ஒட்டிய அந்த எலும்பு மாதிரி தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. அதனால என்ன நடக்குதுன்னா அவங்க இறந்து போயிடுறாங்க. பாருங்க, டிசம்பர் 22 1914 அன்று 16 வயது அகவையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா மரணம் அடைந்து விட்டார்கள் இவர்கள். சரியா? அப்போ இவங்க பிறந்த டேட்டு பாருங்க, பிப்ரவரி 22. அவங்க டேட்டான டேட்டு பிப்ரவரி 22 தான். இது வந்து பாருங்க 1914, ஒரு 16 வயசுலேயே இவங்க செத்து போயிட்டாங்க. அப்போ ரொம்ப முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா இவங்க 16 வயசுலேயே மரணம் அடைந்திருக்காங்க. அதுவும் பாருங்க, தன்னுடைய உரிமைகளை வந்து பார்த்தீங்கன்னா நிலைநாட்டுறதுக்காக காந்தியோட போய் இது பண்ணியிருக்காங்க. பட் காந்தியடிகள் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை பற்றி என்னென்ன விஷயங்கள் சொன்னா கூட எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க, அதை பார்க்கலாம் பாருங்க. என்னுடைய சகோதரனுடைய மரணத்தை விட வள்ளியம்மையுடைய மரணம் எனக்கு பேரிடியாக இருந்தது என்று காந்தி கூறுகிறார். ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த மாதிரி எக்ஸாம்ல கேட்ட விஷயம். என்னுடைய சகோதரியின் மரணத்தை விட யாருடைய மரணம் வந்து ரொம்ப இதுவா பேரிடியா இருந்துன்னு சொல்லிட்டு காந்தி சொல்றாரு அப்படின்னு பாருங்க. யாரா சொல்றாரு? வள்ளியம்மை தான் சொல்றாரு. ரொம்ப முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்லாம சத்தியாகிரகத்திற்காக உயிர் நீத்த அவருடைய உருவம் என் கண் முன்னே நிற்கிறது, நம்பிக்கை தான் அவருடைய ஆயுதம் என வள்ளியம்மையை குறித்து இந்தியன் ஒபினியன் என்ற பத்திரிகையில சொல்லியிருக்கார். ரொம்ப முக்கியமான விஷயம். எந்த பத்திரிகை? இந்தியன் ஒபினியன் என்ற பத்திரிகையில இந்த விஷயத்தை சொல்லியிருக்காரு. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்து இன்னொரு விஷயம் சொல்லியிருப்பாரு, அது பாருங்க, இன்னும் புத்தகம் சொல்லியிருப்பார். அது தென்னாப்பிரிக்காவினுடைய வரலாற்றில் வள்ளியம்மையினுடைய பெயர் நிலைத்து நிற்கும் என்று தென்னாப்பிரிக்காவினுடைய சத்தியாகிரகம் என்ற நூலில் காந்தி கூறியுள்ளார். இது வந்து நூல், இந்தியன் ஒபினியன் வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிகை, இது வந்து பார்த்தீங்கன்னா நூல். தென்னாப்பிரிக்காவினுடைய சத்தியாகிரகம் என்ற நூலில் காந்தி கூறியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிலையெல்லாம் வச்சு, ஓகே இது மாதிரிலாம் போராட்டம் பண்ணியிருக்காங்களே, அவங்க வந்து சில சிலையெல்லாம் வச்சிருக்காங்க. அதை எங்கே வச்சிருக்காங்க பாருங்க, தில்லையாடியில் அவரது சிலை நிறுவப்பட்டுள்ளது. தில்லையாடி நான் எங்க இருக்குன்னு சொன்ன முதலே நாகை மாவட்டம் சொன்னேன். அங்க திருக்கடையூருக்கு அருகில் உள்ளது. அது இதெல்லாம் வந்து எக்ஸாம்ல கேட்ட விஷயம். அப்போ நாகப்பட்டினம் திருக்கடையூருக்கு அருகில் உள்ளது, ஞாபகம் வச்சுங்க. அதுக்கடுத்து பாருங்க சார், இன்னும் சில சிறப்பான விஷயங்கள் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது தமிழ்நாட்டினுடைய நெசவாளர் கூட்டுறவு சங்கமான கோடெக்ஸ் சென்னையில் உள்ள தனது 600வது கிளைக்கு thillaiyadi valliyammaiயினுடைய மாளிகை என்று பெயரிடப்பட்டுள்ளது. எத்தனாவது கிளை? 600வது கிளை. 600வது கிளைக்கு அந்த பேர் வச்சிருக்காரு. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுக்கடுத்து பாருங்க, இன்னும் சில விஷயங்கள் வந்து சொல்றாங்க. இந்த அம்மா கேட்குறாங்க, சிறையில் நோய்வாய்ப்பட்டிருந்த அவர் விடுதலை ஆகும் போது வெறும் எலும்பும் தோலுமா தான் இருந்தார். பாருங்க, எலும்பும் தோலுமா தான் இருந்திருக்காரு. அப்போது ஒருவர், நீங்கள் ஏன் இந்தியராக இருந்து கஷ்டப்படுவதை விட ஏன் தென்னாப்பிரிக்காவை உங்களை பதவி செய்யக்கூடாது அப்படின்னு கேட்கும்போது, தேசிய கொடி கூட இல்லாத இந்தியாவுக்காக போராடி என்ன செய்ய போகிறீர்கள் என்று கேட்டதற்கு வள்ளியம்மை காவி வெள்ளை பச்சை நிற சேலையை கிழித்து இதோ இது எங்களுடைய கொடி என்று சொல்லியிருக்காங்க. ரொம்ப முக்கியமான விஷயம்.
பாருங்க, காவி வெள்ளை பச்சை நிற சேலையை கீழ்ச்சி தான் எங்களுடைய கொடி. உங்க நாட்டு கொடியே இல்லை, சரி எங்க நாட்டிலேயாவது பதிவு பண்ணி நீங்க இங்க வாழுன்னு கேட்கும்போது என்ன இது ஒரு உணர்ச்சிபரமான ஒரு விஷயத்தை அவங்க சொல்லியிருக்காங்க பாருங்க. இதனால தான் என்ன பண்ணிருப்பாங்கன்னா காந்தியடிகள் அவங்க சொன்ன அந்த கொடியை பாருங்க, வள்ளியம்மை வழங்கிய அந்த வடிவிலேயே காந்தியடிகள் தேசிய கொடியை வடிவமைத்தார். அப்போ வள்ளியம்மை கொடுத்த அந்த இதெல்லாம் தேசிய கொடியை அதை வந்து வடிவமைச்சிருக்காங்க. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுக்கடுத்து பாருங்க சார், இது மட்டும் இல்லாம இவங்க இன்னொரு விஷயம் பண்றாங்க புதுசா. thillaiyadi valliyammai நினைவாக இந்திய அரசு, என்ன அரசு, நாகப்பட்டினத்தில் உள்ள தில்லையாடியில் 1971 நினைவகம் கட்டியது. யார் கட்டினது? 1971 இந்திய அரசு தான் கட்டியிருக்காங்க. ரொம்ப முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அஞ்சல் தலையும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எப்பன்னு பாருங்க, 2008 டிசம்பர் 31 அன்னைக்கு மத்திய அரசாங்கத்து இவருடைய நினைவாக அஞ்சல் தலையும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு வாழ்ந்த இவங்க. சரிங்களா? இவங்களை பற்றி கம்பல்சரி என்ன பண்ணுவாங்க, tnpsc தமிழில் ஒரு கொஸ்டினோ இல்லை UNIT 8ல ஒரு கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை நல்லா வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நோட் பண்ணி வச்சுங்க. இதே மாதிரி நான் ஒரு தலையோட உங்களை மீட் பண்ணுறேன். ஓகே, பாய்.